ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ் பாயிரம் திருநாவுக்கரசுநாயனார்.
அருங்கலை விளங்கும் திருவாமூரில் ஓங்கு வேளாண்குலப் புகழனாருக்கு அணிதிலகவதியார் உதித்த பின் உதித்து, அறமில் அமணர் இடும் அலை எரி பெரும் கருங்கடல் கடந்து, உலகம் முழுதும் ஒரு கழலால் கடக்கும் ஓர் இலச்சினையுடன், கவர் இலைவை வேலிலச்சினையும் இரு தோள்கண் கலந்து இடப்பெற்று எனையும் ஆள் இருங்கருணையார் வீழிமிழலையில் பொற்பீடம் எரி காசு எடுத்த திருவாக்கு. என்கோன் அடித்தலம் வழுத்து வேன் கோட்டு எயிலில் இட்ட கொடி முட்ட நெடுவான் வருங்கலை மதிக்குடல் கிழித்து இழியும் அமுதம் மணிமருகு பெருகிக் கிடங்கர் வாய்மடுக்கும் காவை அம்மைக்கு உரைக்கும் என் வாய்த்தமிழ் வளம் பெருகவே.
பொழிப்புரை. மதிலின் உச்சியில் கட்டிய கொடி உயரத்தில் உள்ள வானினை மோத, அதனால் அங்கு ஊர்ந்துவரும் முழுநிலவின் வயிறு கிழிபட, அதன் வழியே இறங்கும் நிலவின் அமுதம் அழகிய வீதியில் பெருகி, அகழியை நிரப்பும் திருவானைக்கா அருள்தரு அகிலாண்ட நாயகியைப் போற்றும் என்வாய் பாடும் தமிழ் வளம் பெருகும் பொருட்டு. அரிய கலைகள் விளங்கும் திருவாமூரில் சிறந்த வேளாளர் குலத்தில் புகழனாருக்கு அழகிய திலகவதியார் பிறந்த பிறகு பிறந்து, அறநெறியில் வாழாத சமணர் அலை வீசும் பெரிய கொடிய கடலில் கல்லோடு பிணித்து இட்டபோது. அந்தக் கொடிய கடலினைக் கடந்தும், உலகம் முழுவதையும் பிறப்பினைக் கடக்கும் ஒப்பற்ற வீரக்கழல் அணிந்த திருவடி இலச்சினையுடன், மூன்றாகப் பிளவுபட்ட அலகுடைய கூரிய சூல இலச்சினையையும் இருதோள்களிலும் கலந்து பெற்று. அற்பமான என்னையும் ஆள்கின்ற பெருங்கருணையுடைய திருவீழிமிழலை வீழிநாதர் தனது பீடத்தில் வைத்த பொற்காசு பெற்று, பஞ்சம் போக்கிய எம்தலைவனாகிய திருநாவுக்கரசரின் திருவடிகளை வணங்குவோம்.